அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்கள், அவனுடன் யாரையும் கூட்டாக்காதீர்கள். யாரை அல்லாஹ் தாலா உங்களுடைய வேலைகளுக்கு பொறுப்புதாரிகளாக ஆக்கியிருக்கின்றானோ அவருக்கு கட்டுப்படுங்கள். அமீருடைய பொறுப்பு சம்பந்தமாக அமீரிடம் சண்டையிடாதீர்கள். அமீர் கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரியே. நீங்கள் உங்களது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தையும் நேர்வழி பெற்ற குலஃபாயே ராசிதீன்கள் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய இபாதத்துகளையும் பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். மேலும் சத்தியத்தை பலமாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் இர்ஃபான் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யாரேனும் ஒருவர் தனது அமீரிடம் பிடிக்காத ஒரு செயலைக் கண்டால் அவர் பொறுமையோடு இருக்க வேண்டும். இதை போன்ற சிறப்பான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று மற்ற பெரிய பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். அல்லாஹ்விடம் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.